சொல்லக்கூடிய வார்த்தையில ஆத்மார்த்தம் இருக்கு. காப்பாத்துனா என்ன சொல்ல போறேன்? எங்க அம்மா அப்பாவை காப்பாற்ற சொல்ல போறாளா? எல்லாத்தையும் காப்பாத்து. இங்க எனக்கான மரியாதை கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. உங்களை இல்லாம இங்க எந்த வேலையும் நடக்கிறது இல்லை. எல்லாரும் நல்லா கவனிச்சு பார்த்தேன்னா நம்ம எல்லாம் வந்துட்டோம். ஆண்டாள் ரங்கமன்னாரும் வந்தாச்சு. திருக்கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி. இப்ப ரங்கமன்னார் என்ன காத்துன்னு இருக்கார்? எதுக்கு? ஆண்டாளுடைய அப்பா அம்மா கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கணும்னு. நம்ம அன்னதானம் பொதுவாக எல்லாருக்கும் உண்டு, வஸ்திரதானம் உண்டு, கோதானம் உண்டு. இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லிகிட்டே இருக்கா. இது எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு அன்னதானம் நான் நினச்ச நேரம் பண்ணிடலாம், கோதானம் என்னால் முடிஞ்ச நேரம் பண்ணிடலாம். ஆனால் இந்த கன்னிகாதானம் பண்ணுறதுங்கிறது மட்டும் ரொம்ப விசேஷமானது. அதுக்கு ரொம்ப என்ன பண்ணியிருக்கணும்? தவம் பண்ணியிருக்கணும். பொன் குழந்தை பிறக்கிறதுக்கு பொன் குழந்தை பிறக்கணும், அந்த பொன் குழந்தைய நல்லபடியாக வளர்த்து அப்புறம் தான் கன்னிகாதானம் பண்ண முடியும். மினிமம் எத்தனை வருஷம் ஆகும்? இப்போலாம் அப்படி கிடையாது. பொண்ணு நினைக்கிற நேரம் தான். அதுவும் சங்கடமே. 20 வருஷம் நம்மளே சொல்லிட முடியாது. பொண்ணு என்ன சொல்லுவா? எப்பா இப்போ தான் யூஜி முடிச்சிருக்கேன், பிஜி இருக்குது, பெரிய பெரிய கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பொண்ணு எந்த நேரம் நினைக்கிறாளோ இப்போ அந்த நேரம் தான் கன்னிகாதானமே பண்ண முடியும். ஆனால் ஆண்டாள் என்ன பண்ணுறான்னா பக்கத்திலே இருந்துன்னு இருக்கா, எனக்கு விவாகம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. யார் பக்கத்தில்? ராஜகோபால சுவாமி பக்கத்திலே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்காளா? இப்போ யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா? நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஆண்டாளுக்கு கணிகாதானம் பண்ணி கொடுக்க போறா, சுவாமியை பாணிகிரகணம் பண்ணி கொடுக்க போறா. கல்யாணம்னா பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, இங்கே ஆணும் என்ன பண்ணிடுறா? நீர் அந்த குடும்பத்தில் போய் மா பிள்ளையா இருந்து, எப்பயுமே ஒரு வார்த்தை சேர்றப்ப அதோடைய பவர் ஜாஸ்தி. பிள்ளை கொஞ்சம் எப்படி இருக்கலாம், அப்படி இப்படி இருக்கலாம். மாப்பிள்ளை அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஆத்துக்கு அந்த மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்? நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும். என் மாமனார் இருக்கணும்னா நான் போய் நிற்பேன், என் மாமியாருக்குன்னா எல்லாம் செய்வேன்னு சொல்லி சொல்கிறதுனால என்ன பண்ணணும்? மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. பாருங்க, முறுக்கெல்லாம் முறுக்கின்னு இருக்கு. மாப்பிள்ளை முறுக்குன்னு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், எல்லாம் முறுக்கின்னு இருக்கு. இப்போ கன்னிகாதானமும் பாணி கிரகணமும் பண்ணிக்க போகிறா. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திருமங்கல்யதானம் நடக்கும். அங்கே இருந்து சேவிச்சுக்கோங்க. அக்ஷதை எல்லாமே தேவர்கள் மேலேருந்து போகிற மாதிரி தான் பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.
அதோ தேவா பந்து நோ இதம் விஷ்ணுர்விசக்ரமே பிருதிவ்யாம் சப்ததாமவியே இதம் விஷ்ணுர்விசக்ரமே த்ரேதாயுத தேவதம் சமூடமஸ்ய பாகம் சுரே. சங்குச்சக்கரகதாபாணே துவாராஹ நிலயச்சுதः கோவிந்த புண்டரீஹாட்ச ரக்ஷமாம் சரணாகதோ. நிம்னிகோத்ரோபபாயாம் ஆதிநாராயணோ சர்மணனப்த்ராயாம் சாட்சா ஸ்ரீ வைகுண்ட நாராயண சர்மண பௌத்ராயாம் ஸ்ரீரங்கநாத சர்மண புத்ராயாம் ஸ்ரீ ராஜகோபால நாம்னே சாலாவதகோத்ரோ பவீம் விஷ்ணுசித்த சர்மண பௌத்ரீம் முகுந்த சர்மண பௌத்ரீம் விஷ்ணுசித்த சர்மண புத்ரீம் பூர்வநக்ஷத்ரே சிம்மராசோ ஜாதஸ்ய கோதானாம்னீம் இமாம் கன்யாம் கனகசம்பன்னாம் கனகாபர்ணபூஷிதாம் கன்யாதானஞ்ச அப்யகரிஷ்யே. சகலவாத்தியம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது ரங்கநாதருடைய கோத்திரம் பேரு நிம்னி கோத்திரம் பேரு. அவருக்கே சாட்சாத் வைகுண்ட நாராயணனுடைய பௌத்திரன் சொல்றா, பேரன் சொல்றா. பௌத்திரன்னா மூணாவது தாத்தா அவருக்கு. அவர் லக்ஷ்மி நாராயணன் சொல்லக்கூடிய அவருடைய தாத்தா. ரங்கநாதர் இருக்கே அவருடைய அப்பா. இதான் அந்த கோத்திர பிரவரம். சாலாவத கோத்திரம் சொல்றா ஆண்டாளுடைய கோத்திரம். ஏன்னா ஆண்டாளுக்கு இருக்கே அம்மா கிடையாது, அப்பா இருக்கே வளர்ப்பு தகப்பனார், பூமியிலேருந்து ஆண்டாள் அவதாரம். சனாதன தர்மத்தில் ஒரு விஷயம் உண்டு. யாரு யஜ்ஞோபவீதம் சொல்றா, பார்ப்பனர் பார்ப்பனர்னு சொல்றோம். பிராமணன் அப்படின்னா துஜன்மின்னு பேரு. துஜன்மி அப்படின்னா இரு பிறப்பு கொண்டவர்னு அர்த்தம். எப்படி இரு பிறப்பு கொண்டவர்? எனக்கு என் பையன் பிறந்தான் பிராமணன் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அவனுக்கு நான் எப்போ பிரம்ம உபதேசம் பண்றேன்னா அவன் தான் என் பையன். பிரம்ம உபதேசம் பண்ணாதவரே பிராமணன் கிடையாது, அவன் என் பையனும் கிடையாது. அப்படின்னா நான் இன்னொரு பையனை எடுத்து நான் அவனுக்கு பிரம்ம உபதேசம் பண்ணிட்டேன்னா அவன் என்னுடைய பையன் தான், என்னுடைய கோத்திரம். என் அக்கா பிள்ளை, தங்க பிள்ளை, அண்ணா பிள்ளை, தம்பி பிள்ளை யார் உட்காந்து பண்ணாலும் அவள் கோத்திரம் தான். அதனால பெரியாழ்வார் வளர்த்ததுனால பெரியாழ்வாருடைய கோத்திரம். அதனால பெரியாழ்வாருக்கே பாணி கிரகணம் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஆணுக்கு யஜ்ஞோபவீத தாரணம், பெண்ணுக்கு கன்னியாதானம் தான். கன்னியாதானம் யார் உட்காந்து பண்றாலோ அவ தான் அப்பா. அப்பா அவர் அப்பா கேட்குறாளாம், இந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு இருக்கே, ரங்கநாதரே கேட்குறாளாம், இந்த பெண்ணுக்கு இருக்கே தாத்தா கிடையாதுன்னு. அவர் தெரியும்ல எப்படி வந்தான்னு சொல்லி. அப்போ அவர் சொல்கிறாரா, ஏன் இல்லைங்கிற, என்னுடைய கோத்திரம் தான் சொல்லி அந்த பெரியாழ்வார் சொல்கிறாரா, என்னுடைய கோத்திரம் சாலாவத கோத்திரம், என்னுடைய தாத்தா பேர் லக்ஷ்மி நாராயணன், என்னுடைய முப்பாட்டினார் பேருக்கே விஷ்ணு சித்தன் பேர், என்னுடைய தாத்தா பேருக்கு லக்ஷ்மி நாராயணன், என்னுடைய பேர் விஷ்ணு சித்தன், எனக்கு ஒரே ஒரு பொண்ணு. ஏன்னா அவர் கல்யாணமால அவர் விரதத்தோட முடிச்சிருந்தார். அந்த காலத்தில் ஒரு வைபவம் உண்டு. எப்படின்னா 7 வயசுல யஜ்ஞோபவீதம் போட்டோன்னு விரதம் பண்ணிடுவா.
எப்போ பொண்ணு கிடைக்கிறாளோ, ஏன்னா பால்ய விவாகம் நடந்துடும், 9 வயசுல விவாகம் பண்ணிடுவா பெரியவா காலத்தில். இன்னைக்கு இருக்க கவர்மெண்டோடைய நாம சொல்கிறோம் 22 24 வயசுல பண்ணுறோம். அப்போ விரதமும் சேர்ந்து பண்ணிக்கிறோம். பூணல் போட்டு 2 வருஷம் விரதம் பண்ணணும்னு சொல்லி சாஸ்திரம். அதனால அவர் யஜ்ஞோபவீதம் ஆயிடுது, விரதம் பண்ணிட்டுருவார். ஏன் இந்த விரதம் பண்ணிக்கிறா அப்படின்னா அக்னி காரியம் பண்ணணும், பெருமாள் காரியம் பண்ணணும், கச்சம் கட்டிக்கணும். அதனால அந்த விஷயமெல்லாம் பண்ணுறேன். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கன்னியாதானம்ங்கிறது நடந்திருக்கு. நமக்கு மாங்கல்ய தாரணம் பிரதானம்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் மாங்கல்ய தாரணம் பிரதானம் கிடையாது. சாஸ்திரம் சொல்கிறது கன்னியாதானம் தான் பிரதானம். அந்த கன்னியாதானமாக தான் பிரதானம். ஒரு மோட்சம் வைகுண்டத்துக்கு போகும்போது வைகுண்ட வாசல்ல என்ட்ரி இருப்பாளாம். அப்போ என்ட்ரியில் கேட்பாளாம் என்னென்ன தானம்லாம் லிஸ்ட்டு கொடுப்பாளாம். என்ன தானம் பண்ணலைனாலும் வைகுண்டத்தில் ஏற்றுப்பாளாம். கன்னியாதானம் பண்ணால் வைகுண்டத்தில் ஏற்றுக்க மாட்டாளாம். வேதம் எப்படி வளருது அப்படின்னா ஒரு பெண் குழந்தை பிறந்தா வேதம் வளருதுன்னு சொல்கிறான். அந்த பெண் குழந்தை அடுத்த ஆணு கல்யாணம் கொடுப்பா, அது மூலியம் ஒரு குழந்தை பிறக்கும், அவ கர்மா வளரும். அதன் மூலியமாக நமக்கும் இன்னொரு திவதேசத்தில் போய் அந்த குழந்தை போய் நமக்காண்டி மூதாதையர் தர்ப்பணம் பண்ணுறப்ப நம்ம கர்மாவுக்கு மோட்சம் கிடைக்கும் சாஸ்திரம். அதனால பெண் குழந்தை இருக்கணும் அப்படிங்கிற வேதம் சொல்றது. அந்த பெண் குழந்தை இல்லாதவா ஏதாவது ஒரு ஏழ்மை, ஏதாவது ஒரு பெண்ணுக்கு உட்காந்து கன்னியாதானம் பண்ணி கொடுக்கணுமா, என்னுடைய பொண்ணு சொல்லி கன்னியாதானம் பண்ணி கொடுக்கணுமா. அப்போ கன்னியாதானம் பண்ணி கொடுக்குறப்ப மோட்சம் உறுதின்னு சொல்லி சொல்கிறேன். எந்த தானம் பண்ணாட்டாலும் கன்னியாதானம். அதனால பெரியாழ்வார் அதனால தான் ஒரு வாய்ப்பு, அவர் குழந்தை கிடையாது, அந்த வாய்ப்பு பெருமாளே கொடுக்குறார். பெருமாளை விரும்பி ஏற்றுக்கிறார். அவர் மாமன் 12 ஆழ்வார்களை பெரியாழ்வார் தன் மாமனாராக விரும்பி ஏற்றுக்கிறார். அதனால ரொம்ப விசேஷமானது. இப்போ மாங்கல்ய தாரணம் ஆப்போறது. இந்த மாங்கல்ய தாரணம் அப்படியே உங்கள்கிட்ட எல்லாம் தூக்கி காட்டுவா, சேவிச்சுக்கலாம். எல்லாம் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமார்த்தமாக நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாங்கல்ய தாரணம் ஆனதுக்கப்புறம் வாரணம் ஆயிரம் பாசுரமாகும். வாரணம் ஆயிரம் பாசுரம் ஆனதுக்கப்புறம் நம்ம இருக்க பிரசாதம் வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் டிலே ஆகலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்து பெருமாளுடைய கற்பூர ஆரத்தி, திருவாராதனம், சகச தீபம்லாம் சேவிச்சுக்கலாம்.
மாங்கல்யம் தந்து நானேன ஜகஜ்ஜீவனகேதுண கண்டே பத்னாம் வசபகே சஞ்சேவ சரதாம் சதம். மாங்கல்யம் தந்து நானேன லோகரக்ஷணகேதுண கண்டே பத்னாம் வசபகே சஞ்சேவ சரதாம் சதம். மாங்கல்யம் தந்து நானேன லோகரக்ஷணகேதுண கண்டே பத்னாம் வசபகே சஞ்சேவ சரதாம் சதம்.
அதோ தேவா பந்தனோ இதம் விஷ்ணுர்விசக்ரமே
விஷ்ணோர்பரமம் பதகம் ததா பஷ்யந்தி நூரயः திவேவ சக்ஷுராததம் தத்பிராசோ புண்ணியபோதாத் கிருபாகம் தஸ்ஸவந்தத விஷ்ணோர்யத் பரமம் பதோ. சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய ஸ்ரத்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதே.
மாங்கல்யதாரண சுமுகூர்த்தோ பவந்தோ மகாந்தானுகிருணந்தோ சுமுகூர்த்தோ மாங்கல்யதாரண சுமுகூர்த்தோ பவந்தோ மகாந்தானுகிருணந்தோ சுமுகூர்த்தோஸ்து.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ரங்கமன்னார் மணமகள் நானாடே, ரங்கமன்னார் மணமகள் நானாரே, நம்ம ஆண்டாளும் மணமகள் நானாடே, ரங்கமன்னார் மணமகள் நானாரே, நம்ம ஆண்டாளும் மணமகள் நானாடே. வந்தவர்க்கும் பார்த்தவர்க்கும் ஆனந்தம், வந்தவர்க்கும் பார்த்தவர்க்கும் ஆனந்தம், ஆண்டாளுக்கும் ரங்கனுக்கும்
கொஞ்சம் கோச்சுக்காம எல்லாரும் இருங்க. எல்லாத்துக்கும் பிரசாதம் இருக்கு, வாங்கிட்டு போங்க, அவசரமே இல்ல. கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கினதுக்கு அப்புறம் கிளம்புங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான், பிரசாதம் வாங்கிட்டு கிளம்புங்க. ஜெய் ஸ்ரீமநாராயணா.
மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் ஆனந்தம், வந்தவர்க்கும் பார்த்தவர்க்கும் ஆனந்தம், மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் ஆனந்தம். நாம் செய்த பூஜா பலன் நின்றே பலித்ததம்மா, நாம் செய்த பூஜா பலன் நின்றே பலித்ததம்மா. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஏகோ விஷ்ணுஸ்த்வாந்தேஹோ द्वे விஷ்ணுஸ்த்வாந்தேஹோ த்ரே விஷ்ணுஸ்த்வாந்தேஹோ.
பக்த கோடிகள் எல்லாருமே வந்து நமக்கு பிரசாதம் ஏற்பாடு நம்ம பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் கல்யாண தாம்பூலமும் கல்யாண விருந்தும் இருக்கு. இவர்களுடைய பூஜை வந்து ஒரு 10-15 நிமிடத்துல நிறைவடைந்துரும். அதனால எல்லாரும் இருந்து பிரசாதத்தை வாங்கிட்டு செல்லுங்கள்.
விஷ்ணவே த்வா ஸ்வாஹா.